நடிகர் சூர்யா தற்பொழுது விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் thaana serntha koottam படத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவரோட 2D entertainment நிறுவனத்தின் மூலமாக பல படங்களை தயாரிச்சிட்டு வர்றாரு. தற்பொழுது அவரோட மனைவி நடிச்சிட்டு இருக்கும் மகளிர் மட்டும் என்ற படத்தின் ப்ரொமோஷன் வேலைகளை பார்த்துட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் பாலா ஜோதிகா வச்சு இயக்க போகும் நாச்சியார் படத்தையும் சூர்யாவோட 2D entertainment மூலமாக தான் தயாரிக்க போகிறாங்க. தற்பொழுது suriya 2D music என்ற இசை நிறுவனத்தையும் தொடங்கியிருக்காரு. இந்த நிறுவனம் முதன் முதலாக ஜோதிகா நடிப்பில் வெளிவர உள்ள மகளிர் மட்டும் படத்தோட இசை உரிமையை பெற்றிருக்கு. சூர்யாவின் இந்த புதிய தொடக்கம் அவருடைய ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே நம்ம சூர்யா நடிகர், தயாரிப்பாளர் என கலக்கிட்டு இருக்காரு. தற்பொழுது இசைத்துறையிலேயும் காலடி எடுத்து வச்சிருக்காரு. இந்த துறையிலையும் சூர்யா வெற்றி பெற வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.